குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமானின் கந்த சஷ்டி, மகா கந்த சஷ்டி நிறைவு பெற்று 6 நாள் முருகப்பெருமான் சூரபத்மனை வென்று ஒரு பாதி சேவலாகவும் மறுபாதி மயிலாகவும் கொண்டு நாளை திருமணம், அதாவது முருகப்பெருமானுக்கு தெய்வயானையோடு திருமணம். தெய்வயானை திருமணத்தின் போது <clears throat> முருகப்பெருமான் மகிழ்ச்சியோடு காணப்படும். ஏனென்றால் இத்தனை நாள் போர் புரிவதற்காக கோபத்தோடு இருந்தார். தற்போது சூரபத்மனை வென்று தெய்வயானை மனம் கொள்கிறார். இது என்ன வீரபாகு தேவரிடம் கூறுகிறார் தேவேந்திரன், என் மகளையே தருகிறேன் எங்களை சிறையில் மீட்டால் என்று. அதன்படி தேவயானை முருகப்பெருமானுக்கு திருமணம் செய்து தருகிறார்கள். அப்போது திருமணம் ஆகின உடனே பின்னர் தெய்வ யானை வளர்த்த ஒரு யானை தெய்வ யானை என்று வருகிறது. இது ஐராவதன யானை. அந்த யானை திருத்தணியிலும் காஞ்சிபுரத்திலே அடுத்து வெள்ளனார் வேலூரிலும் திருத்தணியில் இருக்கு. ஏன்னா எல்லா ஆலயத்திலும் மயில் இருக்கும், இந்த ஆலயங்களிலே யானை இருக்கும். இப்போது விஷயத்துக்கு வரும். திருமணம், அதாவது முருகப்பெருமான் திருமணத்திற்கு திருமண தடை உள்ளவர்களும் புத்திர சந்தான பாக்கியம் இல்லாதவர்களும் வீடு வேண்டும் என்பவர்களும் முருகப்பெருமான் திருமணத்திற்கு, அதாவது நம்ம எப்படி திருமணத்துக்கு உதவி செய்கிறோமோ அதே போல் முருகப்பெருமானுக்கு நம்ம மனம் மகிழ்ந்து உங்களால் முடிந்தது என்னென்ன பொருள் திருமணத்துக்கு வாங்கி தர முடியுமோ வாங்கி தந்தால் திருமண தடை விரைவில் நிறுத்தி வீசுவார். அதே சமயம் சுமங்கலி தானம் என்று கூறுவார்கள். முடிந்தவர்கள் 6 பேருக்காவது அல்லது 3 18 பேருக்காவது சுமங்கலி தானம், மஞ்சள் மாங்கல்ய கயிறு, வளையல், மஞ்சள், குங்குமம், புஷ்பம், இனிப்பு, வெத்தலைப்பாக்கு, பழம், அதாவது வஸ்திரம், ஜாக்கெட், இதுபோல் 9 பொருள் வைத்து சுமங்கலிக்கு கொடுத்தால் ரொம்ப விசேஷம். அவர்களை நமஸ்கரித்து பண்ணினால் விரைவில் திருமணம் கூடி வரும். அப்படி பிள்ளைகள் வெளியூரில் இருந்தால் பெற்றோர்களும் இதை கொடுத்து அவர்களுக்கு திருமணம் நடக்க வேண்டும் என்று எல்லா வல்ல முருகப்பெருமான் ஆலயத்திலே திருமணத்தின் போது வேண்டிக் கொண்டால் விரைவில் திருமணம் கூடி வரும். புத்திர சந்தான பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக புத்திர பேர் கிடைக்கும். வீடு கட்டுபவர்களுக்கு நிச்சயமாக வீடு கட்ட முடியும். வேலை வேண்டும் என்பவர்களும் வேலை கிடைக்கும். திருமணத்தில் போய்.